சிவகங்கை மாவட்டம் ராஜபுரி வட்டம் நெற்படி கிராமத்தில் ராமச்சந்திரன் மோகன் அவருடைய இருந்து போய் இருக்கேன் இங்க வந்து நிறைய மரங்கள்லாம் வச்சிருக்கோம் மரம் வெட்டிக் ப்ராஜெக்ட் மற்றும் பல்வேறு மரங்கள்லாம் வச்சு நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இங்க வந்து மலைகள் வந்து கொஞ்சம் அரிதா பெஞ்சிட்டு இருக்கு அதனால வந்து நம்மளுக்கு அடிக்கடி தண்ணீர் வந்து தேவைப்படுது அதனால நாங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு டீசல் மோட்டர் வந்து ஏர் கம்ப்ரெஷர் மோட்ரு யூஸ் பண்ணோம் அதை வச்சு நாள் நாங்க வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அது எங்களுக்கு போகமான இதில் தண்ணி பத்தல அது இவ்வளவு மனங்களுக்கும் அவளை போகமான தண்ணியை நாங்க கொடுக்க முடியலை அப்புறம் பார்த்தோம் மாற்றுத்துற வழி ஏதாவது வரலாமான்னு பார்த்தா கேட்டக் நெட்வொர்க் அதாவது கேட்ட சோலாட் சோல்ட சொல்லி சென் இருந்து இவருடைய கான்டெக்ட் நம்பர் வந்து ராம்பாக்க அறக்கூடிய நிறுவன தலைவர் வந்து ஜெயமுரு சந்திரமணன் அவர்களை வந்து பண்ணி இவங்களை நேரடியாக பேசி இவரோட ப்ராஜெக்ட் வந்து நிறைய இடத்துல பண்ணிட்டு சாப்பிட கூடாமல் நிறைய இடத்துல பண்ணதுனால இவருடைய ப்ராஜெக்ட் நல்லா பண்ணிட்டு ஒரு காரணத்துனால இவங்களை கண்டெக்ட் பண்ணி நம்மளத்தை செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லது ஒரு அதில் கான்டெக்ட் பண்ணோம் கான்டெக்ட் பண்ணி இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி செட் பண்ணி கொடுத்ததா இப்போ தண்ணி நல்லா உடனே கால்ஞ்சு இப்போ தண்ணி வந்து இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு இது பண்ணும் பொழுது போதுமான தண்ணி நம்மளுக்கு கிடைக்குது வேற எதுவும் நீங்க கேட்கற மெட்டீரியல்லாம் என்ன குவாலிட்டியில் இருக்கு உங்களுக்கு தீவிரமா இருக்கும் எங்களோட ஒர்க் நல்லபடியாக நல்லபடியா நல்லா கொஞ்சம் சொல்லுங்க அது உங்களுடைய மெட்டீரியல்லாம் எல்லாம் நல்லபடியா இருந்தது எல்லாமே நல்லா குவாலிட்டியா தான் இருக்கு வேலையையும் வந்து நல்லா பண்ணிட்டேன் எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது நம்ம இதை கேட்டது போல செஞ்சு கொடுத்தாப்புல நான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி சொன்னேன் இதெல்லாம் எனக்கு பண்ணி கொடுங்க இதுல சேஃப்டி இல்லாதது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அதனால அதெல்லாம் எல்லாமே எனக்கு பக்கவா பண்ணி கொடுத்திருக்காப்புல ஓகே